வணக்கம், நான் உங்கள் ஆஷா பேசுகிறேன். ரெண்டு மூணு விஷயம் வந்து நான் இன்னைக்கு உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். இது வரைக்கும் என்னோட எந்த வீடியோஸ்லையும் நான் வந்து இந்த வீடியோஸை வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள் இல்லை இது பண்ணுங்க நான் கேட்டதே இல்லை. ஆனால் ஒரு ஒரு தங்கையா, ஒரு சகோதரியா, ஒரு அம்மாவா என்னோட வேண்டுகோள், இதை ஒவ்வொருத்தவங்களும் கண்டிப்பாக பார்க்கணும். ஒவ்வொரு குழந்தைகளும் ஒவ்வொரு பெற்றோர்களும் இந்த விஷயத்த மனசில் பதிய வச்சுக்கணும். இது ஆஷா உங்களுக்கு ஒரு வேண்டுகோளாக வச்சுருக்கேன். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா, இந்த நான் இருக்கிறது காரைக்குடி, உங்க எல்லாருக்கும் தெரியும். அழகப்பா யூனிவர்சிட்டியில் வந்துட்டு ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கிற காலேஜ் படிக்கிற ஒரு இருபத்தொரு வயசு பையன் என் கிளினிக் வந்தான். வந்துட்டு இந்த மாதிரி கவுன்சிலிங், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், என்ன கவுன்சிலிங், லவ் ஃபெயிலியரா, எதுவும் ப்ராப்ளமா, பர்சனல் இஷ்யூஸ் அப்படின்னு கேட்கும்போது அவன் சொன்னான், அதெல்லாம் இல்லைங்கம்மா, எனக்கு இந்த மாதிரி என் கூட இருக்கிற ஒரு ஃப்ரெண்டு, அவனோட சித்தி வந்து அவனுக்கு ரொம்ப க்ளோஸாக அம்மா அம்மான்னு கூப்பிடுவான். அவன் அவன் எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸோ நானும் அவங்கக்கிட்ட க்ளோஸ் ஆகிட்டேன், அம்மா அம்மான்னு தான் கூப்பிடுவேன். ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் அவங்க வந்துட்டு அவன் வந்து பொசசிவாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். நீ எப்படி என் சித்திட்ட க்ளோஸாக இருக்கலாம்னு சொல்லிட்டு அவன் கையெல்லாம் கட் பண்ணிக்கிட்டு சித்திட்ட வந்து பிரச்சனை பண்ணானா, அந்த மாதிரி இவன்கிட்ட பேசக்கூடாதுன்னு. சித்தி வந்து என்கிட்ட இனிமேல் நீ பேசாதப்பா, அப்படி பேசலாம் அவனுக்கு தெரியாமல் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எனக்கு ரொம்ப டிப்ரெஷன் ஆகுது, நான் அழுதுகிட்டே இருக்கேன், நான் இப்படிலாம் இருந்ததே இல்லை. நான் வந்து ஜன்னல் காற்று சத்தம் அதிக வேகமாக அடித்தா கூட நான் ஓடி போய் ஜன்னல் எட்டி பார்க்குறேன் சித்தியான்னு சொல்லிட்டு. அவன் ஃபோன் பேசிட்டு என் பக்கத்துலேயே படுத்து அவங்க கிட்ட ஃபோன் பேசிட்டு வைக்கும்போது எனக்கு அழுகழுகையாக இருக்கும். நான் அழுதுகிட்டே இருக்கேன், ரொம்ப டிப்ரெஸ்ட். அவங்க கட்டி விட்ட அந்த கயிறு ஒரு சில்வரில் சம்திங் அதெல்லாம் போட்டுட்டு இருந்தேன். நான் அப்புறம் முதல்ல அதெல்லாம் கலட்டி அவன்கிட்ட இருந்து வாங்கினேன். நான் கேட்டேன், நீ ப்ளஸ் டூ படிக்கும்போது எப்படி இருந்த, நீ இப்படி தான் அழுதுகிட்டே இருப்பியா, ரொம்ப டிப்ரெஸ்டாக இருப்பியா, ஜன்னலை பார்த்து வேடிக்கை பார்ப்பியா, இவங்க யாருன்னு தெரியுமா? தெரியாது. அப்போது இவங்க உன்னோட லைஃப்க்கு முக்கியமே இல்லை, இதில் யார் மேலே தப்பு சொல்வேன் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க. நீங்கள் யார் மேலே தப்பு சொல்வீங்க, அந்த சித்தி மேலேயா அந்த பையன் மேலேயான்னு கேட்டால் நான் அந்த சித்தி மேலே தான் தப்பு சொல்வேன். தன்னோட ரத்த பந்தம் இல்லாத தன்னோட குழந்தைக்காண்டி அவங்க உயிரை விடுவாங்க. நிச்சயமா இந்த பையனுக்காண்டி அவங்க உயிரை கொடுக்க போறதில்ல, பையனுக்காண்டி அவங்களோட கிட்னியோ ஒரு ஒரு உறுப்பையோ கூட தானம் பண்ண போறதில்ல. அப்படி இருக்கும்போது ஏன் அந்த குழந்தைங்களோட மனசு இப்படி ஆச்சு, இது எப்படி ஆச்சு, இதனால எத்தனை ஆயிரம் மக்கள் என்ன மாதிரிலாம் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க அப்படின்றத பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த பையன்கிட்ட நான் சொன்னேன், உன்னோட அம்மா உன்கிட்ட உன்னை இம்ப்ரெஸ் பண்றதுக்காண்டி வசீகரமா அன்பா உன்னை ரொம்ப கொஞ்சி இது பண்ணி பேச தெரியாது. அவங்க பக்கா கிராமம், அவங்களுக்கு உலகமே தெரியல, அவ்வளோ இன்னசென்ட்டா இருக்காங்க. அவங்க பையன் இந்த மாதிரி இன்னொருத்தவங்க கிட்ட இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்காங்க கூட அவங்களுக்கு தெரியல. அப்படி இருக்கும்போது, ஆனா நீ உன் அம்மாவோட கருவறையில பத்து மாசம் இல்லைன்னு ஆயிடாது. நீ உன் அம்மாவோட கருவறையில பத்து மாசம் இருந்தது உண்மை. ஒரு பெத்த தாய் வந்து ஒரு பையன் தப்பு பண்ணும்போது திட்டுவாங்க, கோவப்படுவாங்க, ஆஹ் கண்டிப்பாங்க. அவங்க வந்து நம்மளை நைஸ் பண்ணி இம்ப்ரெஸ் பண்ண மெனக்கெட மாட்டாங்க. இதுதான் இங்க நடக்குது, இவங்க உனக்கு லைஃப்ல முக்கியம் இல்லை அப்படின்னு அவன் கிட்ட கவுன்சிலிங் பேச ஆரம்பிக்கும் போது தான், ஓ இது வந்துட்டு இந்த பத்தின ஒரு விழிப்புணர்வை நம்ம ஏற்படுத்தணுன்ற ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு தெரிஞ்சது.
சிம்பிளா சொல்றேனே, வீட்லயே நம்ம வீட்டுல எல்லா வீட்லயும் குழந்தைங்க இருக்கும். குழந்தைங்க நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கோ ரிலேட்டிவ் வீட்டுக்கோ நெய்பர் வீட்டுக்கோ கூட்டிட்டு போறோம்னு வச்சுக்கோங்களேன். போயிட்டு நம்ம கொஞ்ச நேரத்துல அவங்களோட அந்த குழந்தை அட்டாச் ஆகும். அவங்க ஜாலியா ரொம்ப பாசமா அன்பா பேசுவாங்க. நம்ம திருப்பி அந்த குழந்தைய அவங்க வீட்டுல இருந்து நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரும்போது நைன்டி பர்சன்ட் ஆஃப் குழந்தைங்க இங்கே இருக்கேம்மா, நான் இன்னைக்கு இங்கே தங்கிக்கிறேன், நான் இவங்க வீட்லயே இருக்கேன், நான் வீட்டுக்கு வர மாட்டேன்னு அழுது அடம் பிடிச்சி ரொம்ப நம்மளை அசிங்கப்படுத்துறதா நம்ம நிறைய பேர் ஃபீல் பண்ணிருப்போம். நம்ம அப்ப கேட்போம், நம்ம ரொம்ப செல்லமா வளர்க்குறோம், கேட்கறதெல்லாம் வாங்கி தரோம், அவ்வளோ பண்றோம், பண்ணாத விஷயமே இல்லை. ஆனா நம்ம குழந்தை ஏன் புதுசா பாக்குற ஆளோட இவ்வளோ அட்ராக்ட் ஆயிடுது, புதுசா பாக்குற ஆள்கிட்ட இவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுது. வீட்டுல இருக்கீங்கன்னா நிறைய மருமகள்களுக்கு இப்ப வர ஈகோ கிளாஷஸ் வந்து தாத்தா பாட்டியோட ரொம்ப அட்டாச் ஆயிடுறாங்க, அவங்களோட ரொம்ப க்ளோஸ் ஆயிடுறாங்க, என்னை விட அவங்க கிட்ட பாசமாயிருமா. ஸோ என்ன பண்ணணும், எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு அம்மா அப்பா தான் முக்கியம், அம்மா அப்பா தான் உலகம்னு நம்ம எப்படி ட்ரெயின் பண்ணணும்? இது வந்து நம்ம குழந்தையிலே செய்யாத பட்சத்துல அந்த ஆண் குழந்தைங்க தான் மேரேஜ் ஆன உடனே கண்டிப்பா ஒய்ஃப் தான் உலகம்ன்ட்டு போயிடுவாங்க. ஆஹ் இவ்வளவுதான் வளர்த்து கஷ்டப்பட்டு ரத்தம் வேர்வை சிந்தி வளர்த்த அப்பா அம்மானாலும் அந்த மனைவி வந்து ரொம்ப உன்னை லவ் பண்றேன் எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க, நான் உன்னை ரொம்ப பாசம் வச்சிருக்கேன், உன் மேல அன்பு வச்சிருக்கேன், நீ தான் உலகம், நீ தான் உயிர், நீ இல்லாம இருக்க மாட்டேன். அந்த ஆசை அன்பு வார்த்தைகளை அந்த மனைவி எக்ஸ்பிரஸ் பண்ண உடனே அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, யார் மேல எவ்வளவு அன்பு காமிக்கணும், யார் நம்மளோட உண்மையான உறவுகள் எப்படி பண்ணணும்னு தெரியாம they get influenced. அப்ப அந்த கணவன்மார்களுக்கு இவ்வளவு நாள் வளர்த்த அப்பா அம்மா தெரியவே தெரியாதா, தோணவே தோணாதுன்னா தோணாது. ஸோ அந்த பெண்ணுக்கும் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு வளர்த்த அம்மா அப்பா தோணுமானா, அந்த ஒரு பெண் குழந்தைங்களுக்கு எப்பயுமே அப்பா கிட்ட ஃபர்ஸ்ட் லவ் கிடைச்சிடும், அந்த அன்பு கிடைச்சிடும், பாசம் கிடைச்சிடும், எக்ஸ்பிரஷன்ஸ் கிடைச்சிடும். ஸோ அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ஈல்ட் ஆக மாட்டாங்க. பட் ஆண் குழந்தைங்க ஈஸியாக ஈல்ட் ஆயிடுவாங்க. இன்னொரு ஒரு சம்பவத்தை நான் சொல்ல விரும்புறேன். ரொம்ப வருத்தமான, என்னைய ரொம்ப கலங்க வச்ச ஒரு சம்பவம். ஒரு ஒரு பெண்மணி, அவங்க வந்துட்டு ஒரு முஸ்லீம்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு கம்யூனிட்டி, அதுல இதுல எப்படி வச்சுக்கோங்க. அவங்க ஆக்சுவலி ஏன் இதை சிம்பிளா முஸ்லீம்னு சொல்றேன்னா, அவங்களுக்கு மேரேஜ் ஆகி டைவர்ஸ் ஆகி I'm sorry husband இறந்து போய் ரெண்டு குழந்தைங்க இருக்கு. ஹஸ்பண்ட் இறந்து போன அப்புறம் ஈஸியா மறுமணம் செய்யறது. இப்போ மேரேஜ் பண்ணிட்டு டிவோர்ஸை தலாக் பண்ணிட்டாவே இன்னொரு மறுமணம் வந்துட்டு அந்த பெண்ணோட உணர்வுகளை மதிச்சு அக்செப்ட் பண்ணிக்கிற கம்யூனிட்டி வந்து முஸ்லீம் கம்யூனிட்டி. அந்த பொண்ணை வந்துட்டு ஜென்ரலா மித்ததுல கூட யோசிப்பாங்க, சொல்லுவாங்க நிறைய, இவளுக்கு இவ்வளவு சீக்கிரம் ரெண்டாவது கல்யாணமா, பாரு பூ வச்சிருக்கா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கமெண்ட்ஸ் நான் காது பட நிறைய பார்த்திருக்கேன், கேட்டிருக்கேன். அப்ப அந்த அவங்க இதுல வந்து ரொம்ப காமன் ரீமேரேஜ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த பொண்ணுக்கு ஒரு லைஃப் இருக்கு, அவளுக்கு ஒரு உணர்வு இருக்கு, இருக்கு அவளுக்கு ஒரு எமோஷன்ஸ் இருக்குன்னு அவங்களோட கோட்பாடுலயே அதை மதிக்க தெரிஞ்ச ஒரு கம்யூனிட்டி அதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது அந்த லேடி வந்து ரீமேரேஜ் பண்ணிக்கல. அப்ப வந்து அவங்க என்கிட்ட கிளினிக் வந்தப்ப நான் கேட்டேன், நீங்க வந்து உங்களோட மதத்துல நல்ல இரண்டாம் திருமணம் பண்ணிக்கிறதுக்கு இது இருக்கு, நீங்க ஏன் பண்ணிக்கலமோ? அப்ப எனக்கு வந்து என் ரெண்டு குழந்தைங்க தான் உலகம், நான் என் கணவர் ரொம்ப நேசிச்சேன், ரொம்ப லவ் பண்ணேன், அவர் தான் என்னோட வாழ்க்கை, கனவு, எதிர்காலம் எல்லாமே இருந்துச்சு.
அதுக்கு அவர் இல்லதுக்கு அப்புறம் அது எல்லாமே நான் என் குழந்தைங்களுக்கு வச்சுட்டேன். அவரோட அன்பை நான் இன்னொரு ஆளுக்கு பகிர்ந்துக்க விரும்பல, நான் இன்னொரு ஆளை அந்த இடத்துல வச்சு பார்க்க விரும்பல, அதனால நான் ரீமேரேஜ் பண்ணிக்கலன்னு சொன்னாங்க. டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து பயங்கரமா அழுதாங்க. என்ன அப்படின்னு கேட்டா, என்னை விட வயசுல பத்து வயசு சின்ன பையன், அவர் வந்து என்கிட்ட ஃப்ரெண்டாக பழகுனாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான், நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபேஸ்புக் இந்த மாதிரி வாட்ஸ்அப் சேட்டில் தான் அவங்க கூட பழகினேன். அவங்கள வந்து எனக்கு அதுக்கு முன்னாடி தெரியாது. ஆனால் இப்போ வந்து நான் அவங்க இல்லாமல் இருக்க முடியல. அதாவது யாரு மனசுன்றது வந்து கரைக்க கரைக்க கல்லும் கரையுங்கிற மாதிரி, we are after all human beings, we are bonded with emotions. உணர்வுகளால் கட்டுப்படுத்தப்பட்ட மனிதர்கள் நம்ம. அப்போது ரொம்ப அந்த லேடி வந்துட்டு அவர் டெய்லி பேசி கேர் பண்ணி எனக்கு சொன்ன, எனக்கு அவர் கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியா இல்லை, அவரும் நான் உன்னை கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், என் அம்மா அப்பா சொல்கிற பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், என்னால் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, லைஃப் டைம் உனக்கு சப்போர்ட்டிவாக இருப்பேன்னு சொன்னார். ஆனால் இப்போ என்ன அலையன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சேன், அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. எனக்கு அவர் அவர் கூட வர வேணாம், எனக்கு கல்யாணம் பண்ணிக்க வேணாம், அவரோட எந்த செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பும் வேணாம், எந்த தாம்பத்திய உறவும் நான் வச்சுக்கவும் விரும்பல, வச்சுக்கவும் இல்லை. ஆனால் எனக்கு ஒரு ஆள் வேணும். இதில் நீங்கள் யார் மேலே தப்பு சொல்வீங்க? அந்த விடோ பெண் மேலே தப்பு சொல்வீங்களா, இல்லை அந்த பையன் மேலே தப்பு சொல்வீங்களான்னு கேட்டால் நான் அந்த பையன் மேலே தப்பு சொல்வேன். எல்லா ஆண் மகன்களுக்கும் நான் ஒரு தயவு செய்து ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கிறேன், திருமணம் ஆன பெண்ணு அவங்களோட நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது தப்பு. அதே மாதிரி திருமணம் ஆகி கணவனை பிரிஞ்ச பெண் பாருங்களேன், அவங்க எவ்வளவோ தியாகங்கள் பண்ணுவாங்க, எவ்வளவோ சாக்ரிஃபைஸ், அவங்க எவ்வளவோ உணர்வுகள் எமோஷன்ஸை அவங்க கண்ட்ரோல் பண்ணி அவங்க வந்து பிள்ளைகளுக்காண்டின்னு வாழ்றாங்க. அவங்கள தொந்தரவு பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு ஆண் கிராஸ் பண்ணாமல் விட்டா அவங்க ஒரு ஸ்வீட்டான லவ்விங் மதரா அவங்களோட கடமையை செஞ்சுட்டு போயிடுவாங்க. எந்த ஒரு பெண்ணுக்கும் ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறந்துச்சுனாவே பெருசா ஆண்கள் மாதிரி ஒரு தாம்பத்தியத்துல விருப்பமோ இல்லை ஒரு நாட்டமோ இல்லை கிறுக்கு பிடிச்சி அலையவோ போறது இல்லை. அவங்க வந்து குழந்தைங்க தான் உலகம்னு அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு தேடலே இருக்காது. Ninety nine percent of womens ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த தாய் அப்படின்ற ஸ்தானத்தை அடைஞ்ச எந்த ஒரு பெண்ணும் கடவுளுக்கு சமம். அவளுக்கு நிச்சயமா எந்த ஒரு கேவலமான புத்தியோ இதுவோ வராது ஒரு ஆண் டிஸ்டர்ப் பண்ற வரைக்கும். ஒரு பெண்ணா ஆயிரத்துல ஒருத்தவங்க கூட போய் ஒரு ஆணை ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சி இது பண்றதுலாம் வாய்ப்பே இல்லை. அந்த மாதிரி ஆயிரத்துல ஒருத்தவங்க ரெண்டு பேர் அப்படி இருக்கலாம். ஆனா இந்த மாதிரி இருக்கிற ஒரு பெண்ணோட உறவு ஃப்ரெண்ட்ஷிப்பா நீங்க இது பண்ணி ஜாலியா டைம் பாஸ்க்குன்னு கூட அவங்களோட டிஸ்டர்ப் பண்ணாம நம்ம ஒதுங்கி போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, அவங்க பாட்டுக்கு அவங்க லைஃபை பார்த்து போயிருப்பாங்க. என்ன இதுல நான் முக்கியமா பதிவு பண்ண விரும்புறேன்னா, நிறைய ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் அந்த மாதிரி பார்த்துட்டு கேர்ள்ஸே வந்து ஃபேஷன் ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு. சும்மா ஃப்ரெண்ட்ஸ், ப்ளஸ் டூ படிக்கிற ஒரு பொண்ணு ஃபேஸ்புக்கில் வந்துட்டு அதே ஸ்கூல்ல இருக்கிற இன்னொரு பையனோட ஃப்ரெண்ட்லி சேட் பண்ணி அப்புறம் ஸ்கூல்லேயே இது பண்ணி கண்டுபிடிச்சி பேரண்ட்ஸை கூப்பிட்டு அனுப்பிச்சு பேரண்ட்ஸ் கவுன்சிலிங் கூப்பிட்டு வராங்க என்கிட்ட. நம்ம கேட்போம், இதுல என்ன இருக்க போகுது, ஃப்ரெண்ட்ஷிப் என்ன, ஒரு பையனோட ஃப்ரெண்டா பழகுனா என்ன மேம் தப்பு இருக்கு, அவனை நான் லவ் பண்ணல, ஒரு பையனோட ஃப்ரெண்டா பழகக்கூடாது, இப்போ உலகம் மாறிடுச்சுன்னு எனக்கு அட்வைஸ் பண்ணாங்க அந்த பொண்ணு. அப்ப நான் சொன்னேன், நீ ரொம்ப ஜாலி டைப், ரொம்ப சூப்பர் ஸ்வீட், நிறைய ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் நீ ஜாலியா சேட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா பின்னாடி உனக்கு இருக்கிற பேர் லூஸ் டாக், வலிஞ்சா அவ வந்து ஒரு பொறுக்கி அப்படின்னு தான் இந்த சமுதாயம் பேர் கொடுத்தோம். ஒரு பெண்ணுக்கு அப்பாவை தவிர பெஸ்ட் ஃப்ரெண்ட் இந்த உலகத்துல இருக்கவே முடியாது. அப்பாவுக்கு அப்புறம் கணவனை தவிர இன்னொரு ஃப்ரெண்ட் இருக்க முடியாது. கணவன் கணவனோ அப்பாவோ இருக்கும்போது, நீங்க உங்க மேரிட் லேடியா இருந்தா உங்க ஹஸ்பண்ட் இருக்கும்போது ஹஸ்பண்டை தவிர இன்னொரு ஒரு ஆண், அது வந்து மாமா பையனா இருக்கலாம், சித்தப்பா பையனா இருக்கலாம், இல்ல யாரை வேணா இருக்கலாம், ஒரு பிளட் ரிலேட்டட் பர்சனா இருக்கலாம், இல்ல ஃப்ரெண்டா இருக்கலாம். கணவனை தவிர இன்னொரு ஒரு ஆளோட ஒரு பெண் க்ளோஸா நிச்சயமா இருக்கவே முடியாது. அப்படி ஒரு உறவு இருக்கவும் கூடாது. அந்த ஒரு உறவை நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்தே அதை அது இல்லாம இருக்க முடியல, அவங்க இல்லாம இருக்க முடியல, அவங்க பேசாம இருக்க முடியல அப்படின்னு ஆளாகிறது வந்து ரொம்ப ரொம்ப தவறான செயல்கள். நிறைய கொலைகள் நடக்குது, நிறைய பேர் இப்ப நேத்து ஒருத்தவங்களை கொன்றுருக்காங்க, முந்தா நேத்து ஒருத்தவங்களை கொன்றுருக்காங்க. டெய்லி டெய்லி நம்ம பேப்பர்ல படிக்கிறோம். அது தேவையே இல்லை. எப்போ ஒரு பெண் அதை பண்றாங்கன்னா they start to compare. சின்ன சந்தோஷம், காலேஜ்லாம் படிக்கும்போது ஒரு ஃப்ரெண்டு பாய் ஃப்ரெண்ட் வச்சு ஃபோன் பேசினா ஒருத்தி ஒருத்தனோட சேட் பண்ணிட்டே இருந்தா இன்னொரு ஃப்ரெண்ட் அதே ஒரு ஹேபிட் ஆக்கிடுறாங்க. நீங்க வந்துட்டு திமிர் பிடிச்சவ, எவங்கிட்டையும் பேச மாட்டா, திரும்பியே பார்க்க மாட்டா, அவ உண்டா வேலை உண்டுன்னு இருப்பான்னு எடுக்கிற பேரு கௌரவமான பேர். அது நல்ல விஷயம், அந்த அது இருந்துட்டு போட்டோம். நம்ம அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து ஒவ்வொரு பெண்ணோட மனசுலயும் குழந்தை பருவத்துல நம்ம பதிக்கணும். நீ ரொம்ப திமிர் பிடிச்சவா, நீ ரொம்ப கெத்து பாப்ப, நீ வந்துட்டு அப்பா தான் உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், நீ அப்பா தான் ரொம்ப லவ் பண்ணுவேன். நான் இந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு இன்டைரக்டா நிறைய வீடியோஸ்ல ஒரு கதை ஒரு இதை சொல்லி சொல்லியிருக்கேன். கடைசியா நான் அந்த விஷயத்த சொல்றேன். நீங்க அப்ப எப்படி இருக்கணும், எப்படி நம்ம குழந்தைங்களை ட்ரெயின் பண்ணணும், யார் மேல எவ்வளவு அன்பு வைக்கணும். நாளைக்கு ஏன் பொண்ணு ஐஷுவே வளர்ந்து பெரியவளாயிட்டு இவங்க இல்லாம இருக்க முடியலன்னு வேற யாராவது நாலு பேர் கூட ஃப்ரெண்ட்ஸ் ஆனாலும், இல்ல திருமணம் ஆனதுக்கு அப்புறம் இன்னொரு ஆணோட ஒரு க்ளோஸ் ஆனாலும் நான் என்ன பண்ணுவேன், என்னோட நிலைமை என்ன இருக்கும், அதுதான் எல்லா அம்மா அப்பாவும் இன்னைக்கு உணரணும். இன்னைக்கே நம்ம குழந்தைங்களை அதுல இருந்து மாத்தணும். ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து எந்த ஒரு பெண்ணுக்கும் ஈஸியா நேம் ஸ்பாயில் ஆகிறதுக்கு ஆண்கள் காரணம். எப்படின்னா மனசுல ரொம்ப கிளீனா மீம்ஸு நிறைய விஷயங்கள் பார்த்து பெண்களை ஜாலியா ஜோக்கா இப்ப பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடி ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணி பாரதியார் பாடல்கள் அந்த டைம், அதுக்கு அடுத்த எயிட்டிஸ்ல கூட ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணி ரொம்ப இது பண்ணுவோம். இப்பெல்லாம் இப்படி இப்படின்றதுக்குள்ள கமெண்ட்ஸ் வந்து நெகட்டிவா பாஸ் பண்ணிட்டு போறாங்க. அப்படி பாஸ் பண்ணிட்டு போகும்போது என்ன பாதிப்பு ஏற்படுத்தும்னா கில்ட்டி கான்சியஸ், குற்ற உணர்ச்சி, தாழ்வு மனப்பான்மை, படபடப்பு, ரொம்ப ஒரு நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம தப்பு பண்ணிட்டோம்னு அந்த குற்ற உணர்ச்சி. சின்ன வயசுல ஜாலியா ஒரு நாலஞ்சு பாய் ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருந்த எல்லா பெண்களும் இன்னைக்கு யோசிச்சு பார்த்தா ஒரு தப்பு பண்ணிட்டோமா, நம்ம ஜாலியா பேசின வார்த்தை அவங்க ஈஸியா பேசிட்டு போயிடுவாங்க. ஆனா அந்த அந்த வார்த்தைகள், அந்த ஃப்ரெண்ட்ஷிப், அந்த ரிலேஷன்ஷிப் கூட பின்னாலே கில்ட்டி கான்சியஸா குற்ற உணர்ச்சியா நம்மளை கொன்றும். அதனால அந்த ஒரு குற்ற உணர்ச்சியோட நம்ம வாழவே கூடாது. சந்தோஷத்தோட ம மன அமைதியோட தலை நிமிர்ந்து நம்ம வாழணும் அப்படின்றதுக்காக சொல்றேன். ஒவ்வொரு பெண் குழந்தைங்களுக்கும் நான் சொல்ற விஷயம், முகம் தெரியாத ஒருத்தவங்க, யாருன்னு அவங்க குடும்பம் தெரியாத ஒருத்தவங்களோட ஃபேஸ்புக்லயோ வாட்ஸ்அப்லயோ ரொம்ப அன்பா சந்தோஷமா ஜாலியா ஒரு ரிலேஷன்ஷிப் நம்ம வச்சுக்கணும்னு தேவையே இல்லை. யாரோட சேட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க நம்மளுக்கு எந்த ஒரு வாழ்க்கைக்கு உதவவும் போறது இல்லை. First thing. Second thing, நீங்க உங்களோட பிளட் ரிலேட்டட் பர்சன்ஸ்ல அப்பா, அண்ணா, தம்பி, ஹஸ்பண்ட் இந்த நாலு பேர் தாண்டி இன்னொரு வேற ஒரு உறவுகள் வந்து நம்மளுக்கு எந்த சூழ்நிலையும் ஹெல்ப் பண்ண போறது இல்லை. குட்டி குழந்தைங்கள்ல இருந்து என்ன பண்ணணும், ஒரு ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி ஒரு பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, நான் என்ன பண்ணுவேன் அஸ்வின் ஐஷுக்கு நான் எப்படி சொல்லிக் கொடுப்பேன் வீட்டில் அப்படின்னு சொன்னா, நான் ஏற்கனவே உங்ககிட்ட பல்லாயிரம் தடவை சொன்னதுதான், அம்மா வயிற்றுக்குள்ள இருந்த கதை. ஒவ்வொரு அம்மாவும் ஒவ்வொரு குழந்தைக்கும், இப்ப அஸ்வின் பத்து வயசு ஆகுது, நான் சத்தியமா சொல்றேன், இந்த சண்டே நான் வீட்டுக்கு வந்திருந்தப்ப கூட அஸ்வின் அம்மா என்ன கதை சொல்றோம், வயிற்றுக்குள்ள இருந்த கதையில இருந்து ஆரம்பிங்கம்மா. நான் அப்ப என் வயிற்றுக்குள்ள நீ இருந்த, நீ வந்துட்டு உலகத்திலேயே ஒரு ஸ்வீட்டான குழந்தையா இருக்கணும், புத்திசாலியான குழந்தையா இருக்கணும் நான் வேண்டிக்கிட்டேன். அப்பா வந்து நீ பேட்மிண்டன் தான் விளையாடணும்னு ஆசைப்பட்டாங்க. நாங்கள் ஒரு தடவை டாக்டர் பாலன் ஸ்கேனுக்கு போனோம். ஸ்கேனுக்கு போனப்ப ஆக்சுவலி இது உண்மையாவே ஸ்கேனுக்கு போனப்ப டெய்லி லெனின் வயிற்றுக்கிட்டோன்னு சொல்லிட்டே இருப்பார், நீ வந்து நீ பேட்மிண்டன் பிளேயர் ஆகணும், நீ வந்துட்டு விளையாடணும் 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 விளையாடணும்னு சொல்லிட்டே இருப்பார். அவன் பிறந்ததுக்கு அப்புறம் நாங்கள் வந்துட்டு பேட்மிண்டன் கொண்டு போய் விட்டது ஏழு வயசு. அதுக்கு முன்னாடி ஒருவேளை அவனுக்கு வேற ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்கா, நம்ம இன்ட்ரெஸ்ட் அவனுக்கு திணிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய ட்ரை பண்ணி கடைசியில் அவன் வந்து நின்றது அதுல தான். ஆனால் வயிற்றுக்குள்ள இருக்கும் போது அவனுடைய செவன் மந்த் ஸ்கேன் பார்க்கும்போது இப்படி இப்படி அம்பிளிக்கல் கார்டை ஸ்கேன் பார்க்கும்போது இப்படி இப்படி அடிச்சு விளையாடிட்டு இருந்தான். அப்போ ஸ்கேன் பார்க்கும்போது டாக்டர் வந்து இங்கே பாரு ஆஷா, உன் பையன் வயிற்றுக்குள்ளேயே கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கான் அப்படின்னு. அப்போ லென்சர் சார் கிரிக்கெட் இல்லை பேட்மிண்டன் அப்படின்னு சொல்லி சொல்லி சிரிச்சிட்டு இருந்தோம். நான் சொல்லிட்டே இருப்பேன், நீ வயிற்றுக்குள்ள இருக்கும் போதே இப்படி இப்படி விளையாடிட்டே இருந்தேன், அந்த மாதிரி நீ வந்து டெய்லி அம்மா இப்படி பேசுவேன், நீ என்னை போட்டு நல்லா உத உதன்னு உதப்பேன், என் வேற ஏதாவது அம்மா இருந்தா இப்படி உதைக்கிறியா, எதுக்கு என்னை உதைக்கிறேன்னு கோவப்பட்டு திட்டுவாங்க. நான் உன்னை ரொம்ப லவ் பண்ணேன் அஸ்வின், நான் அதனால நீ எவ்வளோ உதைச்சாலும் என் செல்ல குட்டி என் தங்க குட்டி நான் உன்னை கொஞ்சிக்கிட்டே இருப்பேன். நான் வந்துட்டு அப்படியே நீ எப்போ வெளியே வருவேன், நீ இப்படி இருப்ப அப்படி இருப்பேன் அப்படின்னு ஆரம்பிச்சு ஒரு கதையை நான் வந்து ஆல்மோஸ்ட் இப்போ டென் லெவன் இயர்ஸ் ஆகுது, இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்கேன். ஐஷுக்கு அவளுக்கு ஏற்ற கதை அந்த மாதிரி கதை சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் பிறக்கும் போது அவன் நைட் செவன் தேர்ட்டி த்ரீக்கு தான் பிறந்தான். அவங்க எல்லாருக்கும் நான் ஏற்கனவே ஷேர் பண்ண மாதிரி வானத்தில் நிறைய நட்சத்திரங்கள் வந்துச்சு, இந்த உலகத்துலேயே ஸ்வீட்டான குழந்தை பிறக்க போறான், அவன் இப்படிதான் இருக்க போறான், அவன் அம்மா அப்பா மேல பைத்தியமா இருப்பான், அம்மா அப்பா தான் அவனோட உலகமா இருக்கும், அவன் இவ்வளவு பாசமா இருப்பான் அப்படின்னு நம்ம சொல்லிட்டே இருக்கும்போது நான் நிறைய விஷயம் என்னோட சைல்ட்ஹுட்ல இருந்து பார்த்த விஷயம், நம்ம கூட திடீர்னு ஒருத்தவங்க பழகுறவங்க, ரிலேட்டிவ்ல வரவங்க, இல்ல ஃப்ரெண்டா வரவங்க, இல்ல ஒருத்தவங்க வீட்டுக்கு போகும்போது அவங்க கூட இருக்கிற டைம் ரொம்ப கொஞ்சம். அப்ப நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணுவாங்க, பாசமா செல்லம் கண்ணே மணின்னு கொஞ்சுவாங்க. நம்ம தப்பு பண்ணாம திட்ட மாட்டாங்க, ஏன்னா நம்ம யாரோ அவங்களுக்கு நம்ம தேவையில்லை, நம்மளை கண்டிக்க மாட்டாங்க. அதான் அந்த குழந்தைங்க நம்மகிட்ட ரொம்ப அட்ராக்ட் ஆயிரும் அவங்க கிட்ட. அப்போ நம்ம அந்த குழந்தைய பிரிச்சு எடுக்கும் போது நம்ம அவங்க கிட்ட போக கூடாது, அம்மா அப்பா தான் முக்கியம். ஏன் அப்படி சொல்றேன்னா அந்த குழந்தைக்கு வெறுப்பு வரும் நம்ம மேல. நீங்க எப்பயுமே ரெகுலரா கதையா குழந்தைங்க மனசுல இந்த அன்பையும் இதையும் நீ இவங்க மேலதான் அஃபெக்ஷனா இருக்க போற, இவங்க மேலதான் இது பண்ண போற நீங்க சொல்லி வளர்த்தீங்கன்னா திருமணம் ஆனதுக்கு அப்புறமும் ஒரு மனைவி வந்தாலும் அந்த பையனுக்கு தெரியும் நான் அம்மா வயிற்றுக்குள்ளதான் இருந்தேன். இது சொல்லலாம் தெரியாதுன்னா நீங்க எதையுமே எக்ஸ்பிரஸ் பண்ணாத விஷயத்த யாருமே உணரவே மாட்டாங்க. நீங்க அகேன்ஸ்டாவோ ஆப்போசிட்டாவோ நான் எப்படிலாம் உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்தேன் உனக்கு அது தெரியலையா அப்படின்னா அந்த குழந்தைக்கு தெரியாது. நீங்க எதெல்லாம் குழந்தைங்களுக்கு சொல்றீங்களோ அதெல்லாம் அந்த குழந்தைங்களுக்கு தெரியும். குழந்தைங்க வந்து ஒரு ரொம்ப அழகான ஒரு பூ மாதிரி நம்ம அதை எவ்வளோ அழகாக வச்சுக்கிறோமோ, எவ்வளோ அழகாக வளர்க்குறோமோ அதுதான் நம்மளுக்கு ரெசிப்ரோகேட் ஆகும். பெண் குழந்தையா இருந்தால் நீங்கள் வந்து குழந்தையிலேருந்து என்ன சொல்லணும்னா, உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் உன் அப்பா தான், நீ ஒரு அப்பா பைத்தியம், இந்த உலகமே உனக்கு அப்பா தான். எத்தனை பசங்க வந்து நின்றாலும், எத்தனை உன் ஸ்கூலில் படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், எல்கேஜி நைஷுக்கு சொல்லுவேன், உனக்கு ஸ்கூலில் இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஆனால் உனக்கு உன் அப்பா தான் பெஸ்ட் ஃப்ரெண்ட். இவ்வளோ பசங்க இருக்காங்க, அவங்க கிட்ட எதுவும் பேச மாட்டேன், எப்போ பார்த்தாலும் நீ உன் அப்பாட்ட தான் பேசுவ, நீ உன் அப்பாட்ட தான் எல்லாமே ஷேர் பண்ணணும்னு திமிரு அப்படி இப்படி இப்படி ஆட்டிக்குவா, பயங்கரமாக திமிர் பண்ணுவா, அவ ஸ்டைல் பண்ணிக்குவா. அந்த மாதிரி நம்ம அவங்கள என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ சின்ன வயசுலேருந்தே இந்த பையன் தான் முக்கியம், இல்லை இந்த ஃப்ரெண்ட் தான் முக்கியம் அப்படின்னு அவங்க அவங்க மனசு போகாது. அவங்க மனசு நம்ம பயங்கரமா பதிக்கிறோம். இதுதான் நம்மளோட இது, இது இவங்க தான் நம்மளோட அப்பா, நம்ம அப்பா தான் நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்ட், நம்ம அப்பா தான் நம்ம எப்படி நிறைய பேர் சண்டை போடும்போது, கஷ்டப்படுத்தும் போது, பிரச்சனை வரும்போது அப்பாவை தாழ்த்தி சொல்றதோ இல்லை அம்மாவை தாழ்த்தி சொல்றதோ, உங்களோட ஈகோ கிளாஷஸ்ல குழந்தைங்களோட மனசுல உங்களோட குவாலிட்டியை வேல்யூவை குறைச்சிடுறது. அந்த அப்போதைக்கு உங்க கோவம் ஈகோ தான் முக்கியம் இருக்கிறது. இப்படிலாம் இல்லாம நீங்க வந்து ஒய்ஃப் ஹஸ்பண்டோட ப்ளஸஸ், ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட ப்ளஸஸ், நீ உன் அம்மா பைத்தியம், உன் அம்மா தான் உனக்கு உலகம் அப்படின்னு இந்த மாதிரி நீங்கள் குழந்தையிலேருந்தே உங்கள் குழந்தைய ட்ரெயின் பண்ணீங்கன்னா உங்கள் குழந்தைக்கு யார் மேலே எவ்வளோ அன்பு காமிக்கணும், எப்படி நான் இந்த சொசைட்டியில் இருக்கணும், என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, என்னோட உலகம் என்ன, என்னோட இது என்னன்னு தெரிஞ்சு வளரும். இவ்வளோ நாள் போன தவறுகள் போகட்டும், நம்மளே கூட அதை காட்டுக்கொண்டு இருக்கலாம், நம்மளே கூட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கலாம், நம்மளே கூட நம்ம ஏஜ்ல தெரியாமல் மித்தவங்க கிட்ட க்ளோஸாக ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸ் தான் உலகம், ஃப்ரெண்டு கண்டி கை எடுத்துக்கிறது, பிளட்ல லெட்டர் எழுதுறது, அந்த ஃப்ரெண்ட் இல்லை நம்ம இல்லைன்னு இருக்கு, இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க ப்ளஸ் டூ முடிச்சு ஒரு பத்து வருஷம் கழிச்சு பார்த்தா அந்த ஃப்ரெண்ட் நேம் கூட மறந்து போயிடும், எங்க இருக்கான்னு தெரியாது. ஸோ இதெல்லாம் நிலையானது இல்லை அப்படின்றது நம்மளுக்கு இப்போ புரியும். ஆனால் நம்ம குழந்தை பருவத்தில் நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா நம்ம பேரண்ட்ஸ் நம்மளை உட்கார வச்சு இப்படிலாம் பேசல, சொல்லிக் கொடுக்கல. நம்ம இன்னிலிருந்தே நம்ம குழந்தைங்களுக்கு யார் மேலே எவ்வளோ அன்பு காமிக்கணும், நம்மளோட இது என்ன, நம்மளோட பிளட் ரிலேட்டட் பர்சன் என்ன, எது முக்கியம் அப்படின்னு நீங்கள் பதிய வச்சுட்டே இருந்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு பின்னால் வரும்போது நம்ம ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸ்லாம் தெரியாது. நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்க யாரும் இல்லை. இனிமேல் நம்ம அப்படி இருக்கக்கூடாது, நம்ம குழந்தைங்களுக்கு கரெக்டாக சொல்லிக் கொடுக்கணும். நன்றி.